நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கான ஒரு பதிவு. அவர் வந்து பார்த்திங்கன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை வந்து மிகவும் தரக்குறைவாக சமாதி கலைஞர் வந்து மெரினாவில் சமாதி கட்டின வந்து அவர் தொடர்ந்து அவர் வந்து பல மேடைகளில் பேசிக்கொண்டே வருகிறார். ஒரு சின்ன இது மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சீமான் அவர்கள் இயக்குனராக இருக்கும்போது வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து எடுத்தார். அதில் வந்து மாதவன் அவர்கள் வந்து நடிச்சிருப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுக்கும் படக்குழுவினருக்கும் ஒரு சந்தேகம், வாழ்த்துக்களுக்கு இக்கு வரணுமா இல்லை வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதை யார்கிட்ட போய் தீர்த்து வச்சார் அப்படின்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்ட்ட தான் போய் தீர்த்து வச்சார். வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதும்போது இக் வரக்கூடாது அப்படிங்கிறத முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் அவருக்கு சொன்னார். அந்த படத்துலையும் அதில் இக் போட்டிருக்க மாட்டாங்க. இன்றைய தமிழறிஞர்களும் அதற்கப்புறம் தான் அந்த இக் சேர்க்கதே நிறைய பேர் விட்டாங்க. ஏன்னா வாழ்த்து அப்படிங்கிறது வந்து வாழ்த்து வாழ்த்துகள் அப்படிங்கிறது வந்து எல்லாமே ஒன்று தான். இதை வந்து ஒரு ஒருமை பன்மை அப்படிங்கிற இதில் பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற விதமாக வாழ்த்துகள் அப்படின்னு சொன்னதை தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்ட்டே ஒரு சந்தேகம் கேட்ட ஒரு நபர் தான். அதாவது ஒரு அரசியலை தக்கன அவங்க மாறிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து இதன் மூலயமா புரிகிறது. இது வந்து ஒரு சாதாரண ஒரு உதாரணத்தான் நான் சொன்னேன். இது போல் பல இருக்குது சீமான் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு வந்து. அப்படி இருக்கும்போது ஒரு புகழ்மிக்க ஒரு தலைவரை வந்து ஒரு தமிழுக்கு தொண்டாற்றிய முத்தமிழ் அறிஞர் என்று அழைக்கப்படுகிற டாக்டர் கலைஞர் அவர்களை வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை தொடர்ந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசிக்கொள்கிற பண்பை வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து குறைக்கணும். அவருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன்.